அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல், என்ன ருசி? ஆஹா.
Welcome back to our channel. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக, போனுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக அண்டு உடம்பு வலியெல்லாம் போக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான உணவு வகை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பாடி பெயின் டேப்லெட்லாம் வாங்கி போட தேவையில்ல. இந்த உணவு சாப்பிட்டிங்கனாலே சூப்பராக ஹெல்த்தியாக உங்களை வச்சுருக்கோம். ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி உளுத்தம் பருப்பை வச்சு ஒரு ஸ்வீட்டான ஒரு போண்டா தான் பார்க்க போகிறோம், வடை. அது வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, உளுத்தம் பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கிரைண்டரில் நல்லா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி இல்லாமலே நீங்கள் அரைங்க. ஒரு 15 மினிட்ஸ் தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரே ஒரு கைப்பிடி தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா ஆட்டுங்க. நல்லா ஆட்டினிங்கன்னா இந்த மாதிரி பதத்தில் உங்களுக்கு மாவு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி 1/4 கிலோ ulutham paruppu எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கை தேங்காய் திருகி அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த 1/4 கிலோ உளுத்தம்பருப்புக்கு தேவையானது 150 கிராம்ஸ் சுகர் போதும். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை வெல்லம் நீங்கள் ஆட் பண்ணுறதுனாலும் நல்லா தட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க, க்ளீன் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை, நான் இன்றைக்கி ஒயிட் சுகரை வச்சு தான் இது பண்ணியிருக்கேன், நான் செஞ்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ இல்லை உங்களுக்கு என்ன டேஸ்ட் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பிடிக்கும்னா நீங்கள் ஏலக்காயை சர்க்கரையோடு சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா எண்ணெய் நல்லா காய வச்சுருங்க. நல்லா எண்ணெய் காயணும். காய வச்சு எடுத்துட்டு ஒரு கிண்ணியில் தண்ணி எடுத்துகிட்டு உங்கள் கையை நனைச்சி இந்த மாதிரி மாவை எடுத்து நடுவில் ஒரு ஓட்டை போட்டு போடுங்க. ஏன்னா ulutham paruppu அதில் ஏர் பபுள்ஸ் ஃபார்ம் ஆகிடும். நீங்கள் அப்படியே உருண்டையாக போடக்குள்ளே நடுவில் வேகாமல் இருக்கும். அதனால தான் வடைக்குள்ளே ஓட்டை போடுறாங்க. இதுதான் அந்த ரீசன், வடைக்குள்ளே ஏன் ஓட்டை போடுறாங்கன்னு கேட்பாங்க இல்லையா, இதுதான் காரணம். இப்போது சின்ன போண்டாவாக நீங்கள் போடணுன்னா சின்ன கொஞ்சமாக மாவு எடுத்து நீங்கள் போண்டாவாக வேணும்னா போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்க பசங்களுக்கு வந்து ஷேப் வந்து பொம்மை மாதிரி அப்படி இப்படி இருக்கணும், அந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்குங்கிறதுனால நான் இன்றைக்கி ரவுண்டாக அழகாக எடுத்து போடலை. உங்களுக்கு ரவுண்டாக அழகாக எடுத்து போடணுன்னா நல்லா தண்ணியில் கையை நல்லா நனைச்சிட்டு மாவை நல்லா எடுத்து உருட்டிங்கனாலே உங்களுக்கு அழகாக சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி பண்ணிங்கனாலே உங்களுக்கு அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா உங்களுக்கு உருண்டையாக சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த போண்டா போடுறதுக்கு, அந்த வடை போடுறதுக்கு அடுப்பை ரொம்ப லோவும் வச்சிடக்கூடாது, ஹைலேயும் வச்சிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க.
அதே மாதிரி இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் 1 மணி நேரம் நீங்கள் உளுத்தம்பருப்பை 45 to 1 மணி நேரத்துக்குள்ளே ஊற வச்சா போதும். அதிகமாக ஊற வச்சிங்கன்னா தண்ணி இழுத்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா நிறைய எண்ணெய் குடிக்கும். அதே மாதிரி நீங்கள் தண்ணி ரொம்ப தெளிச்சும் ஆட்டிடக்கூடாது. நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா பொசு பொசுன்னு வர அளவுக்கு அரைச்சி எடுத்துருங்க. கிரைண்டில் அரைக்கிறது தான் இதுக்கு பெஸ்ட்டான ஒன்று. மிக்சியில் தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி தண்ணியில் கை நல்லா நனைச்சிட்டு எடுத்து இந்த மாதிரி உருட்டிங்கனாலே அழகாக வந்துடும். கடையிலெல்லாம் போடுற போண்டாவோட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி கடையிலலாம் கிடைக்காது. நீங்கள் வேணால் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்குன்னு.
வச்சுட்டு இப்போ பாருங்கள், திருப்புனா நம்ம வடை பாருங்கள், donut மாதிரி செமையாக சூப்பராக அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பார்க்கக்குள்ளேயே எனக்கு அப்படியே சாப்பிட்ணும் போல் தோணுது. இது பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கனாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதோடு இதை எடுத்துட்டு வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அதை போட்டு பிசைஞ்சி குழந்தைங்களுக்கு ஊட்டுவாங்க, சாப்பிடவும் செய்வாங்க. அதாவது ஒரு 1.5 வயசு இருக்க குழந்தைங்களுக்கு இதை கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப போன் ஹெல்த்தி சின்ன வயசுலேருந்தே வரணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி ஏஜ் அட்டன் பண்ண பெண் குழந்தைங்களுக்கும் இது ரொம்பவே கர்ப்பப்பைக்கு நல்லது. எலும்பு பேக் பெயின், அதாவது அவங்க கல்யாணம்லாம் ஆனதுக்கப்புறம் பேக் பெயின் வரும்ல, அந்த மாதிரி பெயின்லாம் வரக்கூடாதுன்னா சின்ன வயசுலேருந்தே இந்த வடையை செஞ்சு கொடுத்து பழகுங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவையான சுகர் அளவு நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு மீடியம் சுகர் இருந்தால் போதுங்கிறதுனால நான் இவ்வளோ சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரே ஒரு போண்டா ட்ரை பண்ணிவிட்டு சுகர் பத்தலைன்னா திருப்பி கூட சேர்த்து நீங்கள் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு எதுவுமே மாறாது, அப்படியே சூப்பராக கிடச்சிரும். இப்போ பாருங்கள், ஹெல்த்தியான நம்ம ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் இதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணி மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நீங்கள் நிறைய ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் எக்கச்சக்கமாக குடிச்சிரும். அதுக்கப்புறம் எங்களை திட்டக்கூடாது, ஓகேவா? நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அதே மாதிரி உளுத்தம்பருப்பும் அதிகமாக ஊற வச்சு ஆட்டிடக்கூடாது, தண்ணி தெளிச்சும் ஆட்டிடக்கூடாது. ஆட்டின உடனே நீங்கள் ஒரு 15 மினிட்ஸில் போட ஆரம்பிச்சிருங்க. ஸ்டோர் பண்ணி வச்சு போடக்கூடாது, எண்ணெய் ரொம்பவே அதிகமாக எடுத்துரும்.
அப்படி சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் குடிச்சதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு டிஷ்யூ வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் வெளியில் எடுத்துட்டு நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. நீங்கள் லைட்டாக எண்ணெய் இருக்குங்கிறதுனால இந்த ஸ்வீட் ரெசிபியை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம தேங்காய் ஆட் பண்ணியிருக்கனால எண்ணெய் குடிக்காது.
இது போன ரெசிபி கஷ்டம்னு சொல்கிறவங்கள்ட்டையும் ஈஸியாக நீங்கள் சமைச்சு வீட்டில் இருக்கவங்களையும் விதவிதமாக சமைச்சு அசத்தணுமா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய ரெசிபிஸ் ஹெல்தி அண்டு ஸ்வீட்டாக இருக்குது, பார்க்க மறந்துடாதீங்க. இது வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்ப ரொம்ப சத்துள்ள ரெசிபிஸ். இது குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழகுங்க. இது ஸ்வீட்டாக இருக்கிறதுனால அவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்களும் அடிக்கடி இது செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. என்ன மாவு அரைக்கிற டைம் மட்டும்தான் உங்களுக்கு எடுக்கும். நீங்கள் இட்லிக்கு மாவு அரைக்கிற அன்றைக்கி கூட நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ஹெல்த்தியாகவும் இருக்கும் அண்டு டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் ulutham paruppu சாப்பிட்றதுனால கால்சியம் குறைபாடு வரவே வராது. உங்களுக்கு பேக் பெயின் அடிக்கடி வர்றதுன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த ரெசிப்பியை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு பேக் பெயினே வரவே வராது. இதை நாங்கள் கன்ஃபார்மாக சொல்கிறோம். ஏன்னா இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் செஞ்சு சாப்பிட்ட ரெசிபீஸ். இது நம்ம இப்போது donut அது இதுன்னு சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவுமே டேஸ்ட் அட்டகாசமாக அருமையாக அற்புதமாக இருக்கும். இதில் சொல்லப்போனால் இதில் சத்துக்களும் ஏராளம் தாராளமாக இருக்குது. நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம காஸ்ட் வைஸுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். விதவிதமாக செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு நீங்களும் ஹெல்த்தியாக இருங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறையுள்ள உங்கள் நண்பர்கள். நம்ம உணவு வகையிலேயே நிறையா சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் நம்ம பேக் பெயினுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பேக் பெயினை நாங்கள் குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்கிற சந்தோஷத்தோடு நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறோம். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். உங்கள்.